உரிமைக்குரல் படத்தில் ஒரு பாடல் காட்சி படமாக்கி முடிந்ததும் குழுவினருக்கு எம்ஜிஆர் விருந்தளித்தார். விருந்து நடந்து கொண்டிருக்கும் போது குழுவினரை மேலும் உற்சாகப்படுத்த ஒரு போட்டியை அறிவித்தார். விருந்தில் யார் பாயசம் அதிகமாக குடிக்கிறார்களோ அவர்களை விட நான் அதிகமாக ஒரு கப் குடிக்கிறேன் என சவால் விட்டார். 2-3 கப்புடன் சிலர் கலண்டு கொள்ள ஒருவர் மட்டும் தாக்கு பிடித்தார். எம்ஜிஆரும் அவருக்கு நிகராக பாயசம் குடித்துக் கொண்டு வந்தார். போட்டியை அனைவரும் ரசித்து பார்த்து கொண்டிருக்க இயக்குனர் ஸ்ரீதருக்கு ஒரு கட்டத்தில் பயம் வந்துவிட்டது. எம்ஜிஆர் அளவுக்கு அதிகமாக பாயசம் குடித்து உடல் நலம் பாதிக்கப்படுவதோடு படப்பிடிப்பும் பாதிக்கப்படும் என்ற கவலை வந்துவிட்டது. அதனால் அவர் பாயசம் ஊற்றி கொடுப்பவரிடம் சைகை செய்ய அவர் எம்ஜிஆர் கப்பில் அளவு குறைவாக ஊற்றி கொடுத்தார். இதை கவனித்துவிட்ட எம்ஜிஆர் பாயசம் ஊற்றி கொடுப்பவரிடம் முழுதாக ஊற்றி கொடு என்றார் அதட்டலாக. பிறகு 12 கப் குடித்தவரை விட ஒரு கப் அதிகமாக குடித்து வெற்றி பெற்று கட்டை விரலை உயர்த்தி காட்டினார். விளையாட்டிலும் எம்ஜிஆரின் நேர்மை உணர்வு ஸ்ரீதரை நெகிழ வைத்தது. தலைவனுக்கான ஒரு தகுதி நேர்மை, அது எம்ஜிஆரிடம் இருந்தது.